அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். டான்ஜெட்கோ, அதாவது டிஎன்இபி தமிழ்நாடு எலக்ட்ரிக் போர்டுலேருந்து ஒரு மெசேஜ் வர மாதிரி வந்து குறுஞ்செய்தி வந்து மெசேஜ் வந்து எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் வந்து போன மாதம் கட்டணம் நீங்கள் கட்டலை, இந்த மாதம் கட்டியிருக்கீங்க அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸை வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஜென்ஸாக இருந்தால் பரவாயில்ல, லேடிஸாக இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்கள்ட்ட இந்த சில த தரவுகளை சேகரித்து, அதாவது வங்கியில் இருக்கக்கூடிய உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எடுக்கிறதா சொல்லிட்டு நிறைய பேர் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் துறை சார்பாக ஒரு வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றமும் வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மின் கட்டணம் செலுத்தாமல் இருக்கிறீங்களா? போன மாதம் நீங்கள் செலுத்தலையா? இந்த மாதம் கட்டுறதுக்கு டிலே ஆயிருக்கா? அந்த ஆப்பை வந்து அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு சில மர்ம கும்பல் வந்து நீங்கள் ஆன்லைன் மோசடி ஈடுபடுறாங்க. சார், உங்களுடைய இணைப்பு வந்து துண்டிக்க போகுது இன்னொரு ஆறு மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டாக்கா இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க முந்நூறுரூவா கட்டுவாங்க, ஐநூறுரூவா கட்டுவாங்க. பெரிய இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்காங்க, சென்னை, கோயம்புத்தூர், சேலம் மாதிரி உள்ளவங்கள்ட்ட இல்லை சார் நான் வந்து இன்னும் ரெண்டு நாளில் கட்டிடுவேன் சார், உங்கள் நீங்கள் வந்து உங்கள் பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம், நான் சொல்கிற இந்த கஸ்டமர் கேருக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த இந்த நம்பர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நம்பருக்கு உங்கள் கால் பண்ணிட்டாவே அந்த ஆப் வந்து ஆட் ஆகிடுது, ஆன் ஆகிடுது. அப்போ உங்களுடைய ஆதார் மட்டும் சொல்லுங்கள் சார்னு சொன்னோன்னா உங்கள் ஆதார் நம்பரை உங்க சொல்லிடுறாங்க. ஆதார் நம்பரை சொன்னதுக்கப்புறம் சென்னையில் நடந்த சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். ஆதார் நம்பரை சொன்னதுக்கப்புறம் உங்களோட இபி நம்பரை சொல்லுங்கள் சார். இபி நம்பரை சொன்ன உடனே கரெக்டாக சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லு வந்துருக்குது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வரத்துக்கு முடியல, உங்களுக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன்லேயும் கட்டிக்கலாம். உங்களுடைய இப்போ உங்களுக்கு குறுஞ்செய்தி ஒன்று வரும், நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேங்க்லேயே நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்படியா, ஓகே, உங்களுக்கு ஓடிபி வந்துருச்சா பாருங்கள், வந்துருச்சு சார், என்னங்க அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு, ஓகே அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு, சரி உங்கள் நம்ம பணத்தை எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் சார். அவங்க கரெக்டாக பணத்தை எடுத்துக்கிறாங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாயும் எடுத்துக்கிறாங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் எடுத்துடுறாங்க. இவங்க யார் அந்த கட் பண்ண உடனே அவங்க எங்கே இருக்கிறாங்க, யார் பேசுனாங்கங்கிறது யாருக்குமே தெரியல, ரகசியமாக இருக்குது. ஒரு நாளைக்கு அவங்களோட டார்கெட்டு ஒரு இரநூறு பேர், இரநூறு பேரை குறி வச்சு ஆல் இண்டியா அளவில் வந்து டான்ஜெட்கோட அப்ளிகேஷனை வச்சுக்கிட்டு இவங்க மோசடி பண்ணுறதா சொல்லிட்டு தமிழ்நாடு மின்சார வாரியமும் தமிழ்நாடு அரசும் தெரிவிச்சிருக்க, சென்னை உயர்நீதிமன்றத்திற்குடைய நீதிபதியும் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களே, ஆதாருடைய நம்பரை யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் மொபைலுக்கு வரக்கூடிய ரிஜிஸ்டர் மொபைலுக்கு வரக்கூடிய ஓடிபி எண்களை யாருக்கும் கொடுக்காதீங்க. அஞ்சு லட்சம் ரூபாயை இழந்துட்டு உட்காந்துருக்கிறாரு ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் மேனு. அது மாதிரி சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள், டாக்டர்ஸ், இவங்களை குறி வச்சு தான் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. உங்களையே என்னையும் சாதாரணமான ஆளுங்களை, நடுத்தர மக்களை வந்து யாரும் குறி வைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட மூவாயிரம் ரெண்டாயிரத்தை வந்து அவங்களுக்கு வந்து டார்கெட் கிடையாது. அவங்களோட டார்கெட் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டரை கோடி வரைக்கும் உள்ள இணைப்பு உள்ளவங்களுக்கு, இன்னும் மின்மீட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு குறி வச்சு இந்த மாதிரி தாக்குதல் நடத்துகிறதாகவும் ஆன்லைன் மோசடியில் இந்த சைபர் கிரைம் போலீஸார் வந்து தலையிட்டு உடனடியாக இது மாதிரி பிரச்சனைகளும் தீர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க சில பேர் வந்து பணத்தை பறி கொடுத்தவங்க வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு சில பேர் வந்து போய் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க, சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இதாக நினைக்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்கு டைமிங் இல்லை. இப்படிலாம் ஒரு ரகசியம் நடந்துக்கிட்டு இருக்கிறதால தான் இவங்க மீண்டும் மீண்டும் வந்து இந்த தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் அவங்களுக்கு தான் நாளைக்கு பிரச்சனை இல்லை. அந்த லைனை விட்டு கீழே வந்தாங்கன்னு சொன்னால், அவங்களை தட்டு தட்டி வச்சாங்கன்னு சொன்னாக்கா அடுத்தது வந்து சாமானிய மக்கள்கிட்டையும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்கெல்லாம் யாருன்னு சொன்னால் நம்ம இந்தியர்கள் தான், நம்ம இந்தியாவில் பிறந்தவங்க தான். இது வந்து சமூகத்தில் வந்து குற்றத்தை வந்து வீட்டில் பூந்து திருடாத வந்து இப்போ அதிகமாக குறைஞ்சி போச்சு. சட்டையை பிடிச்சி திருடுறது, மொபைல் திருடுறது, இதெல்லாம் வந்து வழிப்பறியில் இருக்குது. வீட்டில் பூந்து திருடாமல் ஆன்லைன் மூலமாக உங்கள் மொபைல் மூலமாக உங்கள்கிட்ட ஹலோ சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை திருடக்கூடிய நவீன கும்பல் ஒன்று வெளி இந்தியாவில் உருவாயிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ படிச்சுட்டு நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை ஒரு என்ன சொல்ல போனாக்கா ஒரு குழப்பத்திலேருந்து இருக்கிறவங்களுக்கும் இன்னும் சொல்ல விழிப்புணர்வுக்காகவும் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட் என்னுடைய கமெண்ட்டை தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.